Hello friends, welcome back to my channel. It's me Suganya Susi. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாவக்காவை நான் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மெயினாக தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பெரிய வெங்காயம், கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு, புளி கரைச்சி வச்சுருக்கேன், தேவையான அளவு உப்பு, ஒரு துண்டு வெல்லம் எடுத்து வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் இந்த பாவக்காய் குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காய் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பாவக்காய் நல்லா வதங்கின பிறகு இது எடுத்து வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், இது மூணுமே நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இருபது சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு முழுசா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு வதங்கின பிறகு இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மிளகாய் தூள் வாசனை போன பிறகு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருந்த பாவக்காய் அதையும் சேர்த்துட்டு லைட்டா கலந்து விடுங்க. இந்த பாவக்காவோட எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி வச்சிருக்கோம் கெட்டியா, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா. பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரும் போது ஒரே ஒரு துண்டு வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்பவே சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. பாவக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நம்மளுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்றேங்க. நம்ம சூப்பரான கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.